சுஜாஸ் குக்கிங்கில் ஒரு சூப்பரான முருங்கைக்கீரை குழம்பு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக இருக்கும் இந்த முருங்கைக்கீரை குழம்பு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் துருவலை எடுத்துக்கலாம். சீரகம், மிளகு, சோம்பு, கசகசா, அஞ்சாறு பல் பூண்டு, இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம் முதல்ல. இதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வதக்கி வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்து ஒன்றா ரெண்டாக அடிச்சுக்கலாம். நல்லா ஃபைனாக அரைக்க வேண்டாம், ஒன்றா ரெண்டாக அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்ச விழுதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரை கல கழுவி அதில் ஊற்றிக்கலாம். அந்த தண்ணியும் இதில் குழம்புல ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் நாம் சேர்த்திக்கலாம். சேர்த்தி கலந்து விடலாம். இது கூட மஞ்சத்தூளையும் சேர்த்திக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான தண்ணீரை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் வச்சிடலாம். வச்சு கொதி வந்துருச்சு பாருங்கள். குழம்பு அருமையாக கொதிக்குது, சூப்பராக இருக்குது. இப்போது முருங்கைக்கீரையை இந்த குழம்பு கூட சேர்த்திடலாம். சேர்த்தி நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டு ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கு அப்புறமா, ரெண்டு கொதி வந்தாவே நல்லா முருங்கைக்கீரை வெந்துருங்க. அதிக நேரம் வேக விட வேண்டாம். பாருங்கள், நல்லா தள தளன்னு கொதிச்சிட்ருக்குது. இந்த டைமில் இந்த குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்திக்கலாம். சேர்த்தி கலந்து விட்டதுமே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உப்பு கடைசியாக தான் இந்த குழம்புக்கு சேர்த்தணுங்க. சுட சுட சாப்பாடு, அது கூட சுட சுட இந்த முருங்கைக்கீரை குழம்பு ஊற்றி சாப்பிட்டா சளிக்கு செமையாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.